ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஜனநாயகன் audio launch தான் மக்களே பார்க்க போறோம். audio launch நாளைக்கு ரொம்ப தரமான செய்கைகளை முறையில் நடக்க போகுது மக்களே. இது இன்னொரு கண்டிஷன்ல மலேசியா கவர்மெண்ட் என்ன சொல்லிக்கிறாங்க பாரு, நிறைய கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க மக்களே. மொதல் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ அண்டு ரெட்டு இந்த டிஷர்ட்டு, ஷர்ட்டு, கட்சி டிஷர்ட்டு, கட்சி ஆளுங்க யாரும் அங்கே வரக்கூடாது அப்படின்ட்டு முதல்ல மலேசிய கவர்மெண்ட்டு போட்டிருக்காங்க மக்களே. இதுமாரி கட்சி பற்றி பேசக்கூடாது, படத்தை பற்றி மட்டும்தான் பேசணும் அப்படியெல்லாம் ரூல்ஸ் போட்டு, ஏன்னா கரூர் சம்பவத்தை அவங்க நினைவு கூட்டி அவங்க அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மக்களே. அதுக்கு மாரி நம்ம ஆளுங்களும் தரமான செய்கையில் ரெடி ஆகியிருக்காங்க மக்களே. இப்போது மலேசியன் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவங்க சுற்றி வட்ட மெட்ராஸில் இருக்கிற ஈசிஆர் சரவணன் அவர்லாம் வந்து அங்கே போயிட்டு இருக்க மக்களே. அப்படியே உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் சாரு அவர்லாம் போயிட்டு தரமாக அங்கே இருக்காங்க மக்களே. அங்கே போயிட்டு audio launch இப்போயே போகிறாங்க. நிறைய பிரபலங்கள் வர போகிறாங்க மக்களே. அதில் அடுத்து அடுத்து அப்டேட்டில் சும்மா தரமான செய்தி இருக்கு மக்களே. ஏன்டா கிளாஷ் ஆகுது மக்களே, ஜனநாயகனும் ப்ளஸ் பராசக்தி வந்து கிளாஷ் ஆகிறதுனால ஜனங்க ரொம்ப டென்ஷனில் இருக்காரு மக்களே. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் எஸ்கேக்கு ஒரு இதுவே இல்லையா, யார் கூட மோதணும், மலையோட படு மோதுறே அப்படிலாம் ரொம்ப சீன் போட்டு ரொம்ப ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு எஸ்கே அப்படின்ட்டு எல்லாம் வந்து ரொம்ப வந்து கஷ்டம் அப்படின்ட்டு ஜனநாயகன் வருதா இல்லை பராசக்தி வருதா பார்க்கலாம் ப்ரோ. இது சிவகார்த்திகேயன் கேம் இல்லை ப்ரோ, வேற ஒருத்தரோட கேம் ப்ரோ. அதனால சிவகார்த்திகேயன் அதுக்கேற்ற மாதிரி தலையாட்டு மாதிரி ஆட்டு போய்ங்கிறாரோ நான் தெரியல. ஆனால் அவர் சொன்னால் வேற டேட்ல வரல, 14th வர்றத 10th மாத்திராங்க. அது என்ன எதுக்கு என்னன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல ப்ரோ. இதெல்லாம் தேவையில்லாது. நம்ம ஏன் அங்கே போயிட்டு நம்ம ஏன் இப்படிலாம் பண்ணோம்? துப்பாக்கி கையில் கொடுத்தது தான் தப்பா இல்லை எனக்கு ஒன்றும் புரியல ப்ரோ. நாளைக்கு மஜாவான audio launch இருக்கு, அதை வந்து நீங்கள் பாருங்கள். லைவ்ல வந்து ஸ்ட்ரீம் ஆக போகுது. அதை நான் எந்த எதில் ஸ்ட்ரீம் ஆகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் ப்ரோ. அது வரை உங்களோட உங்கள் பாய்.